சூப்பராக இருக்கு.
Arasa maram என்ன முளைக்குது பார்த்தீங்களா?
ம்.
வெட்டி போட்டது பிறகு முளைக்குது. சே,
அந்த இது வேறு அங்கத்தே மாதிரி அந்த
வாசமா
ம்.
என்ன என்ன மரமாக இருக்குது?
ஆனால் இது நார்மல் இல்லை மாதிரி தான் ஃபீல் பண்ணுது.
ம்,
ஆனால் அங்கத்தே வாசம் டிஃப்ரெண்ட் இது.
அந்த ஸ்மெல் இங்கே இல்லை.
ம்.
ஏன் இல்லையெண்டா இந்த நாட்டுடைய குளிர் மண் தன்மை வித்தியாசம். ஆனால் இந்த நாட்டில் இந்த கண்டை வளர்த்துருக்காங்கன்றது ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயம்.
இது வேற வெட்டி பாத்திரம் கொண்டு கொடுக்கு.
என்ன வெட்டிக்கலாம், பெரிய மரம் பட்டு போயிட்டு ஓட்டை விழுந்துட்டு தானே மரத்தின் சைஸ் வந்து கிட்ட போய் கிட்ட போய் உம்மளை உம்மளை விட பெருசு இந்த மரம்.
ம்.
ஐ மீன் வைடாக ரவுண்டாக பார்த்தீங்கன்னா இந்த லென்த் எப்படியும் ஒரு அஞ்சடி அகலம், ஃபைவ் ஃபுட்.
ஏ. ம்.
இதுதான் அந்த மரத்தை வெட்டி போட்டிருக்காங்க, அரச மரத்தை. வெள்ளைக்காரன் ஒன்று செஞ்சு அதுக்கு ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும்.
ம்.
நம்ம நம்மக்கள் வந்து மரக்கட்டைக்காக மரத்தை வெட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஆளுங்க திருந்தணும். வெள்ளைக்காரன்ட்ட வந்து அவன் இந்த நாட்டிலேயே அரச மரம் வச்சு வளர்க்குறான். நம்ம ஆளுங்க வெட்டி வெட்டி கொள்றீங்க எல்லா மரத்தையும். You got to think. இப்போ தான் எங்கள் மனசு ஹாப்பியாக இருக்கு சபேஷ்.
ம்.
ஏன்னா கன்ஃபியூஷனாக இருந்தது இந்த மரத்தை வெட்டினவங்க வந்து சத்தியமாக பெரிய ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது.
ம்.
ஸோ I'm happy நான் I get result. அந்த மரத்தில் ஓட்டை விழுந்துச்சு, அதான் வெட்டிக்கிறாங்க. இல்லாட்டி வெட்ட மாட்டாங்க இங்கெல்லாம்.
ம்.
அது அந்த மரத்துக்கு ஒரு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும் அந்த மரத்துக்கு.
Yeah. ம்.
ஈஸி என்ன கிளாசிக் மேன்.